சிந்துவெளி நாகரிகம் தொடர்பான சிறப்பு கட்டுரை ஒன்றை the new york times வெளியிட்டுள்ளது. சிந்துவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டதன் நூற்றாண்டு விழாவை ஒட்டி சென்னையில் பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெற்றதையும், சிந்துவெளி நாகரிகத்தின் எழுத்து வடிவங்களை கண்டுபிடிப்பவர்களுக்கு பத்து லட்சம் அமெரிக்க டாலர் பரிசு வழங்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்ததையும் சுட்டிக்காட்டியுள்ள அக்கட்டுரை, ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக ஆய்வாளர்களை குழப்பத்தில் ஆழ்த்தி வரும் ஒரு புதிருக்கான விடை கிடைக்கும் வாய்ப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் அறிவிப்பு ஏற்படுத்தி உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. தற்போதைய இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானை உள்ளடக்கிய பகுதிகளில் சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பரவலான நகர்ப்புற அமைப்பை உருவாக்கிய சிந்துவெளி நாகரிக எழுத்து முறையை உருவாக்கியவர்களைப் பற்றி மிகவும் குறைவாகவே அறிந்து கொள்ளப்பட்டுள்ளதாகவும், இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சிகளில் ஏராளமான கலைப்பொருட்களை கண்டுபிடித்துள்ள போதிலும் இந்த நாகரீகத்தின் எழுத்துக்களை படிக்க முடியும் வரை அதன் மொழி, கலாச்சாரம் மற்றும் மதம், அத்துடன் அதன் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியின் வரலாறு ஆகியவை மறைக்கப்பட்டே இருக்கும் என்றும் இக்கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேதங்களை அடிப்படையாக கொண்ட இந்து மதத்தை இந்தியாவிற்கு கொண்டு வந்தது ஆரிய இனம்தான் என்பதை மறைத்து ஆரியர்கள் இந்தியாவின் பூர்வ குடிகள் என இந்து மதவாதிகள் வாதிடுகின்றனர் என்றும், பிரதமர் மோடி சார்ந்துள்ள கட்சி இந்த வாதத்தை ஊக்குவிப்பதுடன் இந்து மேலாதிக்க சித்தாந்தத்தை பிரச்சாரம் செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ள the new york times, முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் திமுகவைச் சேர்ந்தவர்கள் உள்ளிட்ட பலரும் தென்னிந்தியாவின் திராவிடர்கள் இந்தியாவின் பூர்வீக மக்கள் என்றும், வட இந்தியாவில் உள்ள ஆரியர்கள் ஐரோப்பாவிலிருந்து படையெடுத்து வந்தவர்கள் என கூறி வருவதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. உலகெங்கிலும் உள்ள தொல்பொருள் ஆய்வாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் மொழியியலாளர்கள் பல ஆண்டுகளாக சிந்துவெளி எழுத்து முறையை கண்டறிய முயற்சித்து வருவதாகவும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ள ஒரு மில்லியன் டாலர் பரிசு இந்த ஆய்வாளர்களை ஊக்கப்படுத்தும் என்றும் இக்கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹரப்பா நாகரிகம் எனவும் அழைக்கப்படும் sindhu samaveli nagarigam எகிப்து, மெசபடோமியா மற்றும் சீனாவின் நன்கு அறியப்பட்ட நாகரிகங்களுக்கு இணையானது என்று தொல்லியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளதையும், வெண்கல யுகத்தின் ஒரு பகுதியான sindhu samaveli nagarigam திட்டமிடப்பட்ட நகரங்கள், நீர் மேலாண்மை மற்றும் வடிகால் அமைப்புகள், பிரம்மாண்டமான கோட்டைச் சுவர்கள் மற்றும் நேர்த்தியான மட்பாண்டங்கள் மற்றும் சுடுமண் கலைத்திறன் ஆகியவற்றை கொண்டிருந்ததையும் இக்கட்டுரை நினைவு கூர்ந்துள்ளது.